படிக்காதவர்கள் எப்படி பள்ளியை பற்றி பேசலாம் என்று சொல்லுகிறார் ஒருவேளை அவர் காமராஜரை கழகப்படுத்துவது போலதான் இந்த கூற்று இருக்கின்றது படிப்பிற்கும் மனதிற்கும் சேவைக்கும் சம்பந்தமில்லை மனதார மனிதாபு மனிதாபனத்தை கொண்டிருப்பவர்கள் யார் உயர் பதவிக்கு வந்தாலும் மக்கள் சேவையை தலையாய கடமையாக ஏற்று செயல்படுவார்கள் என்பது அண்ணாமலை போன்ற தற்கூரிகளுக்கு தெரியாது

கல்வித்துறை அமைச்சர் இந்த ஊரை சார்ந்த அன்பில் மகேஷ் அவர் இன்னும் விட முக்கியமான பொறுப்பு இருக்கு அகில உலக உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் அகில உலக உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய உண்மையான தலைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமல் அது பாடல் வெளியீட்டு விழா உதயநிதி ஸ்டாலின் பின்னாடி போறது இதெல்லாம் தாண்டி கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா கல்வித்துறையை பத்தி பேசுவார் இவர்களுக்கு கல்வியை பற்றி என்ன தெரியுங்க குழந்தைகள் என்ன படிக்கணும் என்ன தெரியணுங்க ஒரு ஒரு அமைச்சரையும் ஏதோ காந்தி மாதிரி இருப்பாரு நினைச்சீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் கள்ளச்சாராயம் காட்சி குண்டா ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்து அமைச்சராக இருக்கக்கூடிய காந்தி ஒருத்தருடைய சரித்திரத்தை பாருங்க ஒரு செந்தில் பாலாஜ் ஐந்து கட்சி மாறி வந்து சாராய் அமைச்சர் வருஷம் ஜெயிலுக்கு போனார் அடுத்து வருஷமா பத்து வருஷமா நமக்கு தெரியாது அவர் ஒரு அமைச்சர் அமைச்சர் சேகர்பாபு சென்னையில ரவுடி சீட்டர் சென்னையில ரவுடி சீட்டர் ரவுடி சரித்திர பதிவேட்டு பெயர் இருந்த ஒருவர் அறையத்துறையினுடைய அமைச்சர் யோசிச்சு நாடு விளங்குமா அமைச்சர் ரகுபதி பக்கத்து மாவட்டம் அவர் மேலேயே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார்னு கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கு அவர் தான் சிறைத்துறை நீதித்துறையினுடைய அமைச்சர் நாடு பாருங்க ஒரு ஒரு அமைச்சருடைய சரித்திரத்தை இந்த கலவாணிகள்ல ஒன்னா சேர்ந்து நம்ம குழந்தைகள் என்ன படிக்க வேண்டும் என்பதை தீர்மானம் செய்ய போறாங்களா ஒரு ரவுடி கிளாஸ் எடுத்தா ரவுடிதாங்க கிடைப்பான் நல்ல ஆசிரியர் கிளாஸ் எடுத்தா நல்ல பையன் கிடைப்பான் அதனால் இந்த கூட்டு கலவாணிகள் சிறைக்கு சென்றவர்கள் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் ரவுடிகளாக இருந்தவர் கள்ளச்சாராயம் காட்ச இவங்க எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டினுடைய கல்வி கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற அன்பு சந்தைக்கு கர்ம வீரர் காமராஜர் ஐயா கல்விக் கொள்கையை பற்றி சொன்னா ஏத்துக்கலாம் புரட்சி தலைவர் சொன்னா ஏத்துக்கலாம் தன்மை இருக்கிறது அரசியல் தலைவராக இருந்து அதுபோல் மாண்போடு அவர்கள் ஒரு கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் நாம் இந்த கூட்டு கலவாணிகள் சேர்ந்து தமிழகத்தினுடைய கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அதை எப்படி நாம் ஏத்துக்க போறோம் நீங்களே யோசிச்சு அதனால தான் அன்பு சொந்தங்களே பாரதிய ஜனதா கட்சி இதை ஒரு புரட்சியாக ஒரு ஒருத்தரையும் சந்திச்சு சொல்றோம் அம்மா உங்க குழந்தைக்கு புதிய கல்விக் கொள்கை வந்து என்ன நடக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு உங்கள் தமிழ் மொழி தாய்மொழி தமிழ் மொழியில தான் படிப்பாங்க ஒரு பாடமா படிக்கலாம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு எந்திரவழி கற்றல் மிஷன் ஏதோ தனியார் பள்ளியில் கான்வென்ட் பள்ளியில அஞ்சு லட்சம் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்காங்க இன்னைக்கு கொண்டு வர வேண்டும் என்று புதிய கல்விக் கொள்கையில சொல்றேன் அது மட்டும் இல்லை பதினொன்றாவது பன்னெண்டாவது அரசு பள்ளியிலே புதிய கல்விக் கொள்கை வந்துவிட்டால் ஆங்கிலம் கொரிய மொழி ஜப்பானிய மொழி தாய் மொழி பிரெஞ்சு மொழி ஜெர்மன் மொழி ஸ்பானிஷ் மொழி ரஷ்யன் மொழி போர்ச்சுகீஸ் மொழியும் படிப்பதற்கான வாய்ப்பு பதினொன்று பன்னெண்டாம் கிளாஸ் இருக்கு மோடியை என்ன பண்றாரு நம்முடைய குழந்தைகளை உலகத்தரம் வாய்ந்த குழந்தைகளாக தயார் பண்ணிட்டு இருக்க உலகத்தரம் வாய்ந்த குழந்தைகள அரசு பள்ளியில படிச்சாலும் தனியார் பள்ளியில படிச்சாலும் சமமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதுதான் புதிய தேசிய கொள்கையினுடைய அடிப்படை நோக்கம் அடிப்படை ஆனா நோக்கம் என்ன இவங்க நடத்தக்கூடிய தனியார் பள்ளியில ஒரு கல்வி அரசு பள்ளியில் நம்ம படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தரமில்லாத ஒரு கல்வியை கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கு போஸ்டர் ஒட்டுவதற்காக அரசு பள்ளியினுடைய மாணவ செல்வங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார் இங்க பாருங்க திருச்சியில தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் யார் ஸ்கூலுங்க ஐயா தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் யார் ஸ்கூலுங்க ஐயா மனச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவனுடைய ஸ்கூல் ஐசிஎஸ்சி ஒன்னாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் மூன்று மொழி படிக்கலாம் கிங்ஸ்டன் இன்டர்நேஷனல் அகாடமி துரைமுருகன் சென்னை பப்ளிக் ஸ்கூல் கலாநதி வீராசாமி என்னனது கீதா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அமைச்சர் கீதா ஜீவன் அவங்களது எஸ்கேபி வனிதா இன்டர்நேஷனல் ஸ்கூல் அமைச்சர் பிச்சாண்டி அவங்களது ஜீவா வேலு இன்டர்நேஷனல் ஸ்கூல் அமைச்சர் ஏவா வேலு இது பாரத் வித்தியாசம் ஜெகத்ராட்சகன் எம்பி இது சி கே ஸ்கூல் குடும்பம் நான் என்ன சன்சைன் பள்ளிகள சொல்லி கேட்டு கேட்டு காதை உங்களுக்கு தேங்கி போச்சு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய மகளே ஒரு மும்மொழி கற்றுக் கொடுக்கக்கூடிய பள்ளியை நடத்துறான் நான் என்ன திமுக வட்டம் சட்டத்துக்கு எல்லாம் போவே இல்லைங்க அவன் ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்கான் எல்லா தனியார் பள்ளி எல்லா சிபிஎஸ்சி பள்ளி எல்லா பள்ளியிலும் மூன்று மொழி சொல்லி குழந்தைங்க அரசு பள்ளியில படிக்கிறவங்க இரண்டு மொழி மட்டும்தான் படிக்கணும் என்னையா ஒரு விவேக் காமெடி பார்த்த ஒரு பெரிய உட்கார்ந்து இருப்பார் அண்ணன் விவேக் அவர் ஒரு போர்ட்ல எழுதுவார் ஆ அன்னை தெரியுதா தெரியல ஆ பெருசா எழுதுவார் பெருசு தெரியுதா தெரியல பெருசு ஆ பக்கத்திலே கொண்டு வந்து வைக்கிற தெரியுதா தெரியல நான் தெரியுறா தெரியுற போர்டு தெரியுதா தெரியுது என்ன பெருசு ஆ மட்டும் தெரியலங்கிற தம்பி மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கல தம்பி அதனால ஆ தெரியாது இன்னைக்கு திமுக எம்எல்ஏ அப்படித்தான் இருக்கிறாங்க இந்த மூன்று மொழி போய் மூணாவது மொழி அழிச்சிட்டு வா ஒரு திமுக எம்எல்ஏ பெயிண்ட் அப்பாவை தூக்கிட்டு போறார் எதுனா மூணாவது மொழி

இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டை தாண்டிட்டா ரெண்டு பேர்த்த கைத்தாங்களாக கூட்டிட்டு போவார் டெல்லி போகும்போது ஏன்னா அவர் பேசுறது அங்கே இருக்கவங்களுக்கு புரியாது அவங்க பேசுறது இவங்களுக்கு புரியாது பார்லிமெண்டில் போய் முப்பத்தொம்போது பேசுறவங்க யாருக்கும் புரியாது மிச்சம் இருக்கிறவங்க பேசுறது முப்பத்தொம்போதுக்கு புரியாது இன்னைக்கு தமிழ்நாடு வளராமல் இருப்பதற்கான அடிப்படை காரணம் இங்க இருக்கக்கூடிய யாரு பேசுறது யாருக்குமே புரியாது ஆங்கிலமும் பேச தெரியாது தமிழும் தற்கொல் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க பத்தாம் கிளாஸ் தமிழ்ல எத்தனை பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பன்னிரெண்டாம் கிளாஸ் பரீட்சை போன வருஷம் எழுபத்தி இரண்டாயிரம் பேர் எழுதவே இல்லை இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு இது போன்ற ஒரு கல்வி திட்டத்தை கொடுத்துட்டு தமிழ்நாடு வளர்ச்சி அடையும் தமிழ்நாடு வளர்ச்சி அடையும் என்று பகல் கனவு கண்டிப்பா அன்பு சொந்தங்களை மறைக்கிறதுக்கு புதுசாக பாருங்க ஒரு பெரிய போர்டு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி வச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டிற்கு பக்கத்து மாநிலங்கள் செய்யக்கூடிய அநியாயம் முல்லை பெரியார் அணையினுடைய நீர் மட்டத்தை கேரளா உயர்த்த மாட்டாங்க பேபி அணையை ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு கொத்தனார் ஐயா போய் பதினோரு வருஷம் ஆச்சு திரும்பி வரல அவருக்கு என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியாது அப்பப்ப சற்று உடையும் தண்ணி வெளிவரும் வரும் யார் உடைக்கிறாங்கன்னு தெரியாது இது முல்லை பெரியாறு பேபி அணையினுடைய நிலை செண்பகவள்ளி அணையை சரிப்படுத்தி முப்பது வருஷம் ஆகுது தென்காசி போன்ற பகுதிகளுக்கு தண்ணி இல்லை நாம கேரளாவுக்கு கனிம வளத்தை கொடுப்போம் கடத்திட்டு எடுத்துட்டு போவாங்க ஆனா கேரளாக்கார அங்க இருக்கக்கூடிய குப்பையை கொண்டு வந்து இங்க போட்டுட்டு போவாங்க கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர் இன்னைக்கு அந்த பின்னியாறு விஜயன் அவர்களுக்கு செவப்பு கம்பளம் போட்டு ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா வாங்கன்னு நேற்று சென்னையில் மீட்டிங் நடத்துறாங்க கர்நாடகாவில் டிகே கே கர்நாடகா கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் மேகதா தொழில அணை கட்டியே தீர்வன் நிற்கிறார் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய காவேரி தண்ணியை இன்னும் கொஞ்சம் குறைப்பன் நிற்கிறார் அவரை போய் காலில் மட்டும்தான் திமுக அவரை கூட்டிட்டு வர்றாங்க நேற்று பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதுமே நீங்க நம்முடைய தலைவர்கள் எல்லாமே போராட்டம் பண்ண எதுக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமையை விட்டு கொடுத்துட்டு அரசியல் லாபத்திற்காக இந்த தலைவர்களை சென்னை கூப்பிட்டு உப்புச்சப்பு இல்லாத காரணத்திற்கு உப்பு இருக்கிற ஒரு பஜ்ஜியை கொடுத்து மீட்டிங் நடத்திட்டு இருக்கிற வெக்கமா இல்லையா நேற்று நடந்த மீட்டிங் ஒரு இல்லாத ஒரு மீட்டிங் உப்பு போட்ட பச்சியை சாப்பிடுறதுக்காக ஒரு நாலு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் கலந்திருக்கக்கூடிய மீட்டிங் யார் பேசுறது யாருக்கும் புரியாது முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறார் தெலங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவருடைய செக்ரட்டரி சொல்றாங்க அண்ணன் காதுக்கு இயர்போன் போட்டுங்க மொழி பெயர்க்கிறாங்க தம்பி அவர் என்ன பேசினால் புரியாது இயர்போன் போட்டால் மட்டுமா புரியும் இவர் பெங்காலுக்கு போய் பெங்காலுக்கு போய் தங்கிலீஷ் எல்லாம் பேசினவர் நம்முடைய முதலமைச்சர் அவர் போடல அந்த காட்சியை பாருங்க தெலங்கானால அந்த முதலமைச்சர் எடுக்குங்க ஐயா போனீங்க அவர் தமிழ்ல பேசுறாரு உங்களுக்கு தமிழ் தெரியாது நீ உட்கார்ந்து கேட்டிங்க காதுக்கு அந்த மொழிபெயர்ப்பு கூட போடல டிகே சிவகுமார் வெக்கமே இல்லாம பிரஸ் மீட்ல சொல்றாரு மேகதாத்து அணை கட்டுனா தமிழ்நாட்டுக்கு நல்லதாமா புழுக கேட்டிருக்கிறோம் அந்த புழுக கேட்டிருக்கிறோம் ஆகாச புழுவை நேத்தா நான் பார்த்து கர்நாடகாவுல மேகதாத்துல அணை கட்டுனா தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு நல்லது இதனால் ரொம்ப போச்சு அத காடு போடுறான் அண்ணன் டி கே சிவகுமாரே சொல்லிட்டாரு காவேரி பகுதியில் மேகதாத்து அணை கட்டினா ரொம்ப நல்லதாமான் எப்படி எல்லாம் செட் பண்றாங்க அக்காவும் பொன்னார் ஐயாவும் ராஜான்னு பேசும்போது சொன்னாங்க ஸ்டாலின் ஐயா மீட்டிங்ல பேசுறாரு எழுதி வச்சதை படிக்கிறாரு உதயநிதி அண்ணன் இருக்காரு கனிமொழி அக்கா குறுக்கு மறுக்கு இங்கே ஓடுறாங்க ஏன் ஓடுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது அது திமுக விழாவா அது குடும்ப விழாவா நேற்று தமிழக அரசு நடத்திய விழாவா அது காசு யார் செலவு பண்ணாங்க அத்தனை பேருக்கு பஜ்ஜி போட்ட செலவு யாரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செலவா தமிழக அரசினுடைய செலவா யோசிச்சு பாரு தொகுதி மறுசீரமைப்பு பத்தி நாம பேசணுமா யாரும் பேசல நாம பேசும்போது பாராளுமன்றத்தில் நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசுவார்கள் உள்துறை அமைச்சர்கள் பேசுவார்கள் என்ன தொகுதி மறுசீரமைப்பு அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூர்ல பேசிட்டாங்க நரேந்திர மோடி ஆந்திராவில் தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது மக்கள் தொகை அடிப்படையில் நடக்காது என்பதை தெல்ல தெளிவா சொல்லிட்டாங்க அடிப்படையில் நடக்கும் அதையும் சொல்லிட்டாங்க அப்ப திமுக தெரியாது விகிதாச்சார அடிப்படையில் என்னன்னு சொல்லு